வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, முருகனினுடைய அறுபடை வீடுகளில் முக்கியமான படை வீடாக கருதப்படுவது திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூருக்கு பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அளவிற்கு ரயில்களின் எண்ணிக்கை அதிகரித்ததா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருந்து ஒரு ரயில் திருச்செந்தூருக்கு இயங்குகிறது. அது வந்து தஞ்சாவூர் வழியாக சுற்றி வரக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாலக்காட்டிலிருந்து ஒரு ரயில் இயங்குகிறது. இயங்கினாலும் கூட பொள்ளாச்சியிலேயே அந்த ரயிலானது ஃபுல்லாகிடுது. அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த பெங்களூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், அல்லது சேலம், ஈரோடு இந்த பகுதியாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் ஒரு ரயில் நிச்சயமாக திருச்செந்தூருக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்கிறது. அப்படியாக பெங்களூர்ல இருந்து கிளம்பி சேலம் வழியாக சேலம், ஈரோடு, கரூர், திண்டுக்கல் வழியாக ஒரு ரயிலானது திருச்செந்தூருக்கு இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது பெங்களூர்ல இருந்து ஒரு ரயில் இயங்குகிறது. ஆனால் அது வந்து தூத்துக்குடி வரைக்கும் போகுது. தூத்துக்குடியில் இறங்கி நம்ம பஸ்ஸில் தான் நிச்சயமாக திருச்செந்தூர் போக வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. குழந்தைகளோடும் அதே நேரத்தில் லக்கேஜோடும் வருபவர்களுக்கு அது மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது விட்டாலுமே திருநெல்வேலி போய் மாற வேண்டிய நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக நீண்ட நாட்களாக கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. சேலத்திலிருந்து திருச்செந்தூருக்கு ட்ரெயின் கிடையாது. அதே நேரத்தில் ஈரோட்டிலிருந்து திருச்செந்தூருக்கு ட்ரெயின் கிடையாது. கோயம்புத்தூர்லேருந்து கேட்டாங்க, ஆனால் அது வந்து பாலக்காட்டுக்கு தந்துட்டதுனால பொள்ளாச்சிக்கு ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸை விட்டுருக்காங்க. அங்கேருந்து போய் போகிற மாதிரி இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிகப்படியான பக்தர்கள் வரக்கூடிய இடத்திற்கு நிச்சயமாக ரயில்கள் அதிக அளவில் தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா திருச்செந்தூருக்கு இயக்கப்படக்கூடிய எல்லா ரயில்களும், குறிப்பாக பேசஞ்சர் ட்ரெயின் உட்பட ஃபுல்லாக போகிறத நம்மால் கண்கூடாவே பார்க்க முடிகிறது. இப்படி ரயில்வேவுக்கு வருமானம் அதிக அளவில் வேண்டும் அப்படின்னா எந்த பகுதியில் மக்கள் அதிக அளவில் ரயிலை விரும்புகிறார்களோ அந்த பகுதிக்கு அதிக அளவில் ரயில்களை இயக்குவது தான் முறையான செயலாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது திருச்செந்தூருக்கு இயக்கப்படக்கூடிய ரயில்கள் நிச்சயமாக பத்தாது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.